Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கம். அண்ணா
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க,
இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி palanisamy பேட்டி நிருபர்களை சந்தித்து ஒரு நீண்ட நாளுக்கு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லியிருக்காரு. இது அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் இந்த எங்களுடைய உட்கட்சி பூசல்ல பிஜேபி தலையிட மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன், இனிமே அதை பத்தி பேசவே பேசாதீங்க, அந்த சாப்டருக்கு மறந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ்ல அவங்கெல்லாம் ரிப்போர்ட்டர்ஸ் சொல்லியிருக்கிறாரு. இனிமே அதை பத்தி உட்கட்சி அதிமுக உட்கட்சி பிரச்சனை பத்தி பேசக்கூடாது. ஏன் அதே சைடு அந்த பக்கம் இருக்கிற திமுகவை பத்தி கேட்க மாட்டேங்கிறீங்க? அவங்க என்ன பண்றாங்க? ஆட்சியில இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுறாங்க, எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுறாங்க, அவங்கள பத்தி ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா modi எதிர்கட்சியா இருக்கும்போது modi வந்தாரு, கருப்பு பலூன் காட்டினாங்க. ஆளுங்கட்சியா இருக்கும்போது அவங்களே கூப்பிட்டு வச்சு கலைவாணர் அரங்குல வச்சு நிகழ்ச்சி நடத்துறாங்க, செஸ் ஒலிம்பியட் நடத்துறாங்க. ஆளுங்கட்சியானோன்னா வெள்ளை கொடை பிடிச்சிட்டு வருவாங்களா? சில பல்வேறு கேள்விகளை கேட்கிறது. ஏன் இப்படி இரட்டை நிலைப்பாடு எடுத்து திமுக?
இந்த கேள்வியின் அடிப்படையே கொஞ்சம் கூட சிந்திக்கிற ஆற்றலோ அறிவோ இல்லாத ஒன்று இருக்கிற நபர் தான் இதை கேட்க முடியும். நீலாம் எப்படி வந்து ஒரு முதலமைச்சராக உன்னெல்லாம் தேர்ந்தெடுத்து வச்சிருந்தாங்க? நீ வந்து காலில் விழுந்து கையில விழுந்து வந்திருக்கலாம். ஆனா உன்னை முதலமைச்சரா ஆக்குனாங்கல்ல, அவங்க எல்லாமே பின்னால தலையில அடிச்சுக்கிட்டாங்க. உனக்கு நன்றி இல்லைன்னு ஒருத்தர் நேரடியா சொல்ற, நன்றி கெட்டவன்னு சொல்றாரு. இன்னொருத்தவங்க என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி ஒரு ஆளை உருவாக்கி தமிழ்நாட்டு அரசியலை கொண்டாந்து விட்டதுக்கு நாங்க மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு ஒருத்தர் ஓடுறாரு. இன்னொருத்தர் உன் கூடயே இருந்தவர் உன்னை எதிர்த்து தர்ம யுத்தம்லாம் பண்றாரு. இப்படி உன்னுடைய உருவம் என்பதே மிக மோசமாக இருக்கிறது என்பது நடவடிக்கைகளின் மூலமாக உன் கூட இருக்கவங்க சொன்னதுக்காக நான் சொல்லல, உன்னுடைய பொய், உன்னுடைய பேச்சு. இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், அந்த பொய்யை பின்னால சொல்லுவான். இப்ப சொல்லுவான், நரேந்திர modi பாரதிய ஜனதாவின் பாசிசத்தினுடைய தலைவனாக சுற்றி வருகின்ற போது திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கும், அது புரிஞ்சுக்கணும். திமுக பாஜகவுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளாது, எதிர்க்கும். அதை பரப்ப வர பேச வரக்கூடிய போது நாங்க கடுமையா எதிர்ப்போம், கருப்பு பலூன் விடுவோம், இனிமே இங்க வராதுன்னு எதிர்த்து பேசுவோம், இன்னும் வந்து சுவரொட்டிகள் ஒட்டுவோம். ஆனால் நீ பிரைம் மினிஸ்டர், நாங்க சீஃப் மினிஸ்டர். ஒரு அரசியல் கூட புத்தியில பாருங்க இந்த நபருக்கு. ஒரு பிரைம் மினிஸ்டராக நீ வருகின்ற போது ஒரு முதலமைச்சராக நான் வரவேற்றேன்.
அன்னைக்கு அரசியலை நினைச்சுக்கிட்டு நம்ம தலைவர் இவனை மாதிரி மூடத்தனமாக இருப்பாரா? இல்ல போய் வரவேற்காம இருப்பாரா? அப்ப அதுக்கு எத்தனை கதைகளை பேசுவாங்க? நாடு முக்கியமா என்னன்னு கேட்க மாட்டாங்களா? ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்க மிஸ்டர் எடப்பாடி, அரசியல் வேறு, அரசு வேறு. அரசியல் ரீதியாக திமுக கொள்கை ரீதியான இயக்கம், அரசு ரீதியாக திமுக மக்கள் நலனை நாடுகின்ற இயக்கம். மக்களுக்காக நாங்க குரல் கொடுத்து போராட்டம் பண்றது அப்ப, மக்களுக்காக நாங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி நலன்களை உருவாக்குவது இப்ப. இன்றைக்கு modi யை வருகின்ற போது, modi யை கூட்டிட்டு வரும்போது modi யை உட்கார வச்சுக்கிட்டு ஸ்டேஜில் கேட்டார்ல, இங்க தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றவைகளை உடனடியாக நீங்கள் அனுமதி அளிக்க வேண்டும் சொன்னாரா இல்லையா? எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, ஒரு முதலமைச்சருக்கும் ஒரு கட்சி தலைவருக்கும் எங்க
ம். அப்ப கருப்பு பலூன் காட்டின மாதிரி இப்பயும் பார்த்து காட்டலாம் இல்லைங்கண்ணா? எதுக்கு நான் அவரை வரவேற்று இருக்கணும்?
இப்ப வந்து அவர் வந்து வரவேற்கிறது எங்க முதலமைச்சர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஏர்போர்ட்ல வரவேற்கிறாங்கம்மா, அது தப்பா? நீ வந்து modi கிடையாது, இது இந்திய நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர், பிரதம அமைச்சர் அவர். நம்ம தலைவர் வந்து தமிழ்நாட்டின் முதல்வர்.
ம்.
முதல்வர் பிரதமரை
சட்டத்துல இடம் இருக்கா? அப்படிதான் முதல்வர் போய் பிரதமரை வரவேற்கணும்னு சட்டப்படி ரூல்ஸ் இருக்குங்களா? புரோட்டோகால்ஸ் இருக்குங்களா?
இருக்கு. அரசு அடிப்படையில் இப்ப முதல்வர் போகலைன்னா துணை முதல்வர் போவார், இல்லைன்னா அரசு ரீதியாக அமைச்சர்கள் யாரோ அனுப்புவாங்க.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நாட்டுக்குன்னு வேணுமா இந்த மாதிரி நபர்களை? இந்த மாதிரி மோசடி பேர் வழிகள் பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாங்க. அவர்களுக்கு வந்து நல்ல எண்ணமும் வராது, தமிழும் பிடிக்காது, தமிழர்களையும் பிடிக்காது, தமிழ்நாடும் பிடிக்காது. ஆனா தமிழ்நாட்டுல அதிகாரத்தை பிடிக்கணுன்றது மட்டும் பிடிக்கும். அதுதான் modi யினுடைய பிடிப்பு. அந்த modi யினுடைய செயல்கள் எது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்முடைய தமிழ்நாட்டுல நான் தான் வந்து செஞ்சேன், அன்னைக்கு இவர் கேட்டாரா அவர் கேட்ட, இந்த கதையெல்லாம் இங்க பேச முடியாது. ஒரு முதலமைச்சருக்குரிய கடமையை நான் செய்வேன் அப்படின்னு கடமையை செய்வேன். அதனால வந்து அதை வரவேற்பார்களே தவிர அதை யாரும் விமர்சிக்க மாட்டாங்க. அது அந்த ஆளுக்கு தெரியல. ஏன்னு கேட்டா, நாம எடப்பாடி கூட இருந்தவன் எடப்பாடி திட்டுறான்றது ஒரு பக்கம் இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பொய்யன் அப்படின்னு ஏன் சொல்றோம்? பொய்யன் ஒண்ணு, புரியாத ஒண்ணு, புத்தி இல்லாத ஒண்ணுன்னு அந்த ஆளுக்கு ஏன் சொல்றோம்? நம்ம கம்பராமாயணத்தையும் இல்லம்மா இல்லம்மா நான் சொல்றதை கேட்டுக்கிட்டு பேசுங்கம்மா.
அவருக்கு ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு புரியாம
அவன் வந்து எவ்வளவு பெரிய மூடத்தனமா இருக்கிறாருன்றதுக்காக சொல்றேன். நாம ஒண்ணும் வேறு பேசல. கம்பராமாயணத்தை இயற்றியது யாருன்னா யார் சொன்னாரு? சேக்கிழார்னாரு. எல்லாரும் கை தட்டாங்க, என்ன இப்ப அப்படின்ட்டு போயிட்டாரு.
ஆமா.
கம்பராமாயணம் கம்பராமாயணம் பேர்லயே வருது. ஆனா கம்பராமாயணத்தை எழுத்துறது சேக்கிழார்னு சொன்ன புத்திசாலி, அதி மேதாவி. தமிழை பற்றி அவ்வளவுதான் அந்த புத்தி. ஏன் அதுக்கப்புறம் நீ டெல்லிக்கு போகும்போது சொல்லிட்டு போக வேண்டியதானே?
ஏன் டெல்லிக்கு போகும்போது கதையை மாத்துற? ஏன் புது கதை விடுற? நீ உன்கிட்ட இருக்க சொத்தினுடைய மதிப்புகள் பல ஆயிரம் கோடின்றாங்க. அவற்றின் மீதெல்லாம் அமலாக்கத்துறையின் மூலமாக உன்னை மிரட்டல் நடந்துகிட்டு இருக்குன்றது எங்களுக்கு தெரியும். இப்போ நான் துணை ஜனாதிபதி, இவரு துணை ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சு ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்ப போய் பார்க்க போறேன். ஏன் மறுநாள் போக கூடாதா? இங்க என்ன வெட்டி வேலை பார்த்தீங்களா? போய் அவரை வந்து இது பண்ணிருக்க கூடாதா? இங்கேருந்து வாழ்த்து கூட சொன்னிய நீ. உன் கட்சி சார்பா சொன்னாங்க, உனக்கு தனிப்பட்ட முறையில் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு டெல்லிக்கு போகணும். அது எதையாவது செய்யறதுக்கு டெல்லிக்கு போகணும்.
அது கட்சி முகத்தை துடைக்கிறது எல்லாரும் துடைக்கிறது தானே, அது இயல்பு தானே, அதையும் விமர்சனம் பண்ணணும்.
கட்சிப்பு கதை அப்புறம். நீ உள்ள போறதுக்கே புழுவினியா போன களவாணியா, அப்புறம் போனோம் இல்லை எனக்கு அமித்ஷாவை பார்த்தேன். முதல்ல எல்லாரும் இங்க தெரியும் நாட்டுல, அதனாலதான் பத்திரிகையாளர்கள் தெளிவா கேட்கறாங்க, அமித்ஷாவை பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதுக்கு என்ன அங்க குட்டிக்காரனம் போட்டுக்கிட்டு அமித்ஷா போய் பார்க்குறது? இங்க கார் இல்லை, அது இல்லை, காரு ஆமா எனக்கு இல்லை, அதனால இன்னொருத்தவங்க கார்ல போறேன்னா நான் 4 கார்லயா போவான் ஒருத்தன் மாறி மாறி போன தடவை போகும்போது இல்லையா? அப்ப என்ன சொன்னேன் நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப என்ன சொன்னார் தெரியுமா இந்த எடப்பாடி? நான் என் கட்சி கட்டடம் கட்டுறாங்க, அந்த கட்டடத்தை போய் பார்க்கறதுக்கு போறேன், அதுக்கு போனாராம். அந்த இடத்துக்கு கூட போகல, அங்க போறேன்னு சொல்லிட்டு 7-8 காரை மாறிக்கிட்டு உடனே ஓடிட்டு உடனே அமித்ஷா என்ன பண்ணாரு? உன்னை வந்து ஒரு மனுஷனா மதிக்கிறாங்களா? உன்னை உட்கார வச்சு முதல்ல பேசுறாங்களா? நீ 1 மணி நேரம் என்ன கிழிச்சாங்க அதை முதல்ல சொல்லு எல்லாருக்கும்.
உட்காந்துதானே பேசிட்டு இருந்தாங்க.
அதான் ரொம்ப இங்கிலீஷ்லயும் ஹிந்திலையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க 1 மணி நேரம் தனியா. இல்ல நீ என்ன பண்ண அதை முதல்ல சொல்லு, மக்களுக்கு எடுத்து சொல்லியா அப்படின்னு கேட்கிறோம். ஏன் கேட்டா தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒன்றிய அரசாங்கம் ஏன் இந்த கொடுமைகள் செய்து அவைகளையெல்லாம் உடனடியாக முதலமைச்சர் கேட்கிறார். முதலமைச்சர் கேட்கிறார் நாங்களும் குரல் கொடுக்கிறோம் எதிர்கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையாவது நீ வெளியில வந்து சொல்லியிருந்தீங்கன்னா உன்னை ஒரு அரசியல் கட்சி தலைவனாக கூட பார்க்கலாம். ஆனா நீ என்ன பண்ண? உன் தலைவனுங்களை பத்தி, உன் கூட்டணியில் இருக்கிறவங்களை பத்தி நல்லா தெரிஞ்சுக்க எடப்பாடி. நீ பெரிய இவன் மாதிரி வெளியில வந்து ஏறி பேசலாம், மேடையில் ஏறிட்டு டான்ஸ் ஆடும், அப்படியே ரொம்ப ஸ்டைலா பேச கத்துக்கிட்டியா? உனக்கு யாரு டைரக்டர்னு எனக்கு தெரியல. எடப்பாடி பெருசா பேசுறாரு அப்படின்னு பேசும்போது ஆம்புலன்ஸ் விட்டுலாம், ஆம்புலன்ஸ் எல்லாம் தேவையில்லாம ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரையே ஆம்புலன்ஸில் ஏற்றக்கூடிய அளவிற்கு தாக்கக்கூடியதை உருவாக்கிய கேவலமான மனநிலை உடையாள். தன்னால் பணம் கொடுத்து கூட்டிட்டு வந்த கூட்டம் கலைஞ்சிர போகுதுன்ற பயத்துல அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்கியிருக்க. ஆம்புலன்ஸ் தாக்கலாமா? ஆம்புலன்ஸ் மனசாட்சி உள்ளவன் செய்வானா? அந்த ஒரு விஷயத்துக்காகவே தமிழ்நாட்டுல ஒருத்தன் கூட உன்னை ஆதரிக்க மாட்டாங்க, ஒருத்தர் கூட உனக்கு ஓட்டு போட மாட்டாங்க. மனசாட்சி இல்லாத மனுஷன் நீ. முதல்ல அதை இல்லம்மா அதை புளிக்கிட்டு போனேன் இதை புளிக்கிட்டு போனேன், கடைசியில போயிட்டு வரும்போது இப்ப கேட்டீங்க கர்ச்சிப்பால என்ன துடைக்க கூடாதா மூஞ்சல், உன்னை யாரு துடைக்கணும்னு சொன்னாங்க.
சரிங்க.
நீ தொட, நீ துடைக்கிற லட்சணம் அங்க இருக்கக்கூடிய பிரஸ் பீப்புள்ஸ் நீ முகத்தை துடைச்சதா சொல்லல, துடைச்சதுன்னு அவங்களுக்கும் தெரியும். நீ முகத்தை மூடிக்கிட்டு நான் அரை மணி நேரமா மூஞ்சி மூடிக்கிட்டு போவான். யாராவது முகத்தை அரை மணி நேரமா தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்களா?
தொடச்சா இப்படி எடுத்து தொடைப்பாங்க, அவ்வளவுதான். இவரு மூஞ்ச மூடி கப்புன்னு மூடிட்டாரு.
இல்ல மூடிக்கிட்டு எவ்வளவு நேரம் அது அந்த இதை கிராஸ் பண்ணி போற வரைக்கும் மூடியே இருக்குது மூஞ்சி. மூஞ்சி மூடிக்கிட்டு இருக்கு, அப்புறம் தொடச்சேன்னு எல்லாமே பொய்யன். பொய் பேசுறோம்னு தெரியும், பொய் நாம பேசுற பொய் மற்றவர்களுக்கு மற்றவர் நம்ப மாட்டாங்கன்றது தெரியும். இருந்தாலும் மக்கள் மத்தியில அப்படி பிரச்சனை ஏறிக்கிட்டு நான் இப்படி அது அப்படி இது இப்படின்னு பண்றாரு. இப்படி எடப்பாடி எதை பண்ணாலும் இந்த நாட்டுல எடப்பாடியை சுத்தமா ஏத்துக்கிறதுக்கு யாருமே இல்லை. அதனாலதான் அவங்க கட்சியை சேர்ந்த, ஏன்னா அவங்க பணத்தை எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு தான் உன்னை உட்கார வச்சது. சசிகலா இருக்காங்க, அந்த அம்மையாருடைய காசு பணத்தெல்லாம் எடப்பாடி தான் நிறைய பார்த்துக்கிறவங்கள. இப்ப அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை, அது உள்ள நம்ம போகல. இப்ப தினகரன் சொல்லிட்டாப்புல, எடப்பாடி மட்டும் முதலமைச்சர்னு வச்சா நான் அவன் கூட்டணியை ஏத்துக்க மாட்டேன், அவன் லட்சணம் எங்களுக்கு தெரியும், கண்ணாபுரான்னு திட்டாப்புல. நாம அதெல்லாம் சொல்லல. ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதல்வரை, எங்களுடைய தலைவரை, அரசியலிலே படிப்படியாக உயர்ந்த மாபெரும் பண்பாளரை, ஒரு நெறிமிக்க முதலமைச்சர், இன்னைக்கு இந்தியாவில இருக்க முதலமைச்சர்கள்லாம் இவர் போடுற திட்டத்தை ஃபாலோ பண்றாங்க, அந்த அளவுக்கு இருக்கிறவர் போய்
செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜி.
நீ பேச
ம்
அதான் சொல்றோம். அதாவது சும்மாலாம் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இந்த எடப்பாடி எல்லாம் வந்து சும்மா மது குடிச்சிட்டு ரோட்ல மயங்கி கிடக்கிற குடிகாரனுக்கும் எடப்பாடிக்கும் வித்தியாசம்.
சரிங்கண்ணா. செந்தில் பாலாஜி வந்து எதிர்கட்சியா அதிமுகவில் இருந்தவர், அவரை வந்து ஊழல்வாதி குற்றச்சாட்டு, அந்த போக்குவரத்து அமைச்சராக இருக்கும்போது ஜிபிஎஸ் கருவி வாங்கும்போது அதுல கூட ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது விமர்சனம் பண்ணாரு. அதை கேட்கிறாரு. இப்ப என்ன அவரு திமுகவுல போய் சேர்ந்தோம்னா புனிதர் ஆயிட்டாரா, இப்ப அந்த ஊழல் இல்லையா அப்படின்னு சொல்லி.
இப்ப அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள்லாம் எங்கெங்க போயிட்டு வந்தாங்க, யார் யார் வரவேற்றாங்கன்றது எடுத்தோம்னா பெரிய கதை வரும். ஆனா திமுக எப்படி தெரியுமா எடப்பாடி ஒண்ணு புரிஞ்சுக்க, திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர்கள் இணைகிறார்கள் என்றால் தன் மீது இருக்கிற தவறுகளை, தன் மீது இருக்கிற குற்றச்சாட்டுகளை மறுத்துட்டு வரமாட்டாங்க. அப்படியே திமுக உடனே நாங்க ஆட்சியில இருக்கிறோம், அதனால அவர் மேல போட்ட வழக்குகள் இவர் மேல போட்ட வழக்குகளை நாங்களே வாபஸ் வாங்க, அதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
நீதி முறையில் நீதித்துறையில் நீங்க வரலாம். நான் வந்து அன்னைக்கு அப்படி இருந்துட்டேன். காரணம் இவங்கெல்லாம் என்னை செய்ய சொன்னாங்க, நான் இப்படி செஞ்சுட்டேன். ஆனா இனிமேல் நான் வந்து உங்களுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு திராவிட இயக்க சமூக நீதி கொள்கைகளுக்காக நான் உழைக்கிறேன்னு செந்தில் பாலாஜி உறுதி எடுத்துக்கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கிறார். அதனாலதான் இடைத்தேர்தலாக இருந்தாலும் பொது தேர்தலாக இருந்தாலும் நாடாளுமன்றம் பெரும் வெற்றியை நம்ம பெறுறோம். அதனால மக்கள் முன்னால் தான் தன் மீது இருக்கிற குற்றங்களையும் குறைகளையும் அதிமுகவினர் எப்படி செய்தார்கள் என்பதற்கு அவரே விளக்கங்கள் கொடுத்துட்டார். அதனால எடப்பாடி ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இங்க எங்க இருந்து வந்தாலும் எவன் வந்தாலும் சேர்த்துக்கிட்டு ஆடுற இல்ல, நீ போய் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க.
ம்
திமுகவை பார்த்து அந்த கேள்விகள் கேட்காம, திமுக என்பது தெளிவான இயக்கம்.
ம். சரி, இப்போ அந்த வழக்கு என்னாச்சுங்கண்ணா? செந்தில் பாலாஜி மேல போட்ட வழக்கு.
வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருப்பதை பற்றியெல்லாம் நாம பேசக்கூடாதுமா.
ம்
அது court, that is the court.
ம்.
கோர்ட்டுடைய நடவடிக்கைகள், அவங்களுடைய நடைமுறைகள் அது நடந்துகிட்டு தான் இருக்கும். அதை வந்து யாரும் தடுக்க போறது கிடையாது.
சரி சரி. ம். நேற்று இந்த கரூர் கூட்டத்துல பேசும்போது முதலமைச்சர் பேசினாரு, modi தான் பிஜேபி கவர்மெண்ட் தான் அதிமுக அரசாங்கத்தை சீட்டு பிடிச்சது காப்பாற்றுனதுன்னு சொல்லிட்டு எடப்பாடியே சொன்னதாக சொன்னாரு. அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு எடப்பாடி. எனக்கு அவர் நிதி ஏராளமா கொடுத்தாங்க, எக்கச்சக்கமான திட்டங்கள் வந்து பிஜேபி மூலமா வாங்கி செஞ்சோம், அதனாலதான் வந்து பிஜேபி காப்பாத்தினதுன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னென்ன திட்டங்கள் வந்து?
நாம சொல்றது எடப்பாடிய ஒரே ஒரு பெரிய நல்ல திட்டத்தை ஒன்னே ஒண்ணு சொல்லு பார்ப்போம். எந்த திட்டமாக இருந்தாலும் அறிவிப்போட சரி. அப்ப அறிவித்தது மட்டும் இல்ல, யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து எந்த இதுவும் கிடையாது. இங்க பொய் பேசிட்டு ஏன் modi க்கு வக்காலத்து வாங்குற? modi க்கு ஏன் இப்ப தூத்துக்குடி துறைமுகமாகட்டும், இன்னும் பல்வேறு இப்ப ஸ்டெர்லைட் யாரு? தூத்துக்குடியில் நடைபெற்ற துப்பாக்கி சூட்டுக்கு உண்மையான அதுல மர்டர் கேஸ்ல ஏன் ஒன்னு அக்யூஸ்டாவே நம்ம எடப்பாடியை போடலாம். ஏன்னா ஒரு முதலமைச்சராக இருந்துகிட்டு அந்த வார்த்தை எனக்கு தெரியாமல் செய்து விட்டார்கள், நான் தூங்கிட்டேன், காலையில டிவி பார்த்து பிறகு தெரிஞ்சதுன்னு பொய் புராணம் பேசிய எடப்பாடிக்கு அதன் உள்ளே ரகசியங்கள் எல்லாம் தெரியும். ஸ்டெர்லைட் ஆலைன்றது அம்பானி அண்ட் அதானி குரூப்ஸ். தூத்துக்குடியோ தூத்துக்குடி மக்களை பற்றியே கவலைப்படாம ஒரு முதலமைச்சராக தூங்கிட்டு இருந்த இந்த ஆளு இந்த கேள்விகளை கேட்பதே நமக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இவர் மேல நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எல்லாம் இனிமே பேசிட்டு இருந்தா கூட பழைய செய்தி ஒண்ணு பார்த்தேன், அதனால இங்க குறிப்பிட விரும்புறேன். 2017 ஜூலை 9 எடப்பாடியினுடைய சேலம், இந்த கள்ளச்சாராய பாக்கெட்டுக்கள் ஏராளமான விற்பனையானதுன்னு பிடிச்சாங்க. அது 2017ல சேலம் கல்வராயன் பகுதி, சேலம் கல்வராயன் பகுதி பள்ளி சீருடையில் கள்ளச்சாராய பாக்கெட்டுகளுடன் வீடியோ வெளியிட்டனர் மாணவர்கள். மாணவர்களை மாதிரி யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு கள்ளச்சாராய பாக்கெட்டு வித்துக்கிட்டு இருந்தவர்கள். அதுல சொந்த மாவட்டத்துல எடப்பாடியின் சாதனையாக அதை சொல்றது. நீ என்னமோ இன்னைக்கு வந்து எங்களை பார்த்து கேள்வி கேட்கறியே, உனக்கு வெக்கமா இல்ல? 2019 ஜனவரி 11 பண்ருட்டி கீழ்மாம்பட்டு கிராமத்துல 750 கள்ளச்சாராய லிட்டர் பறிமுதல். எதுக்கு சொல்றோம் தெரியுமா? ADMK பிரமுகர் சிவகுமார் கைது. எல்லாம் எடப்பாடியினுடைய கட்சி தான். சீர்காழி வைத்தீஸ்வரன் கோயில்ல கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இதுல வந்து 2019 தான் சங்க தலைவராக அஞ்சம்மாள்னு இருந்தாங்க. வைக்கோல் போரில 47 கேன்களில் 1600 லிட்டர் சாராயத்தை பதுக்கி வச்சு மக்கள் பிடிச்சி அவங்கள பார்த்தா ADMK. அதிமுக மகளிர் ஈரோட்ல 2021 ஈரோட்டில் கவுந்தம்பாடியில குத்தகை நிலத்துல கள்ளச்சாராய ஊழல் போட்ட ADMK பிரமுகர் நேரு என்பவர் கைது. இன்னும் நிறைய வருது. இதுக்காக இதெல்லாம் நம்ம சொல்றோம்னா, தமிழ்நாட்டில் எல்லா விதத்திலும் மிக கேவலமான அசிங்கமான ஒரு ஆட்சியை நடத்தி கொடோன் அமைச்சு போதைப் பொருட்கள் விற்பனை செய்கிற இடமெல்லாம் இருந்தது. நம்ம தலைவரெல்லாம் அப்போ வந்து கண்டிச்சு அதை வந்து பேசி நடவடிக்கை எடுக்கலாம் சொல்லும் பொழுது அதை கண்டுக்காம இருந்த இந்த எடப்பாடி இன்னைக்கு கதை பேசலாம், ஆடலாம். ஆனால் ஒண்ணு உறுதிதான், இப்ப நீங்க கேட்டதுனால சொல்றோம், எடப்பாடி போன்றவர்கள் தமிழ்நாட்டு அரசியல்ல அது அதிமுகவை அமித்ஷா திமுகவை மாத்திட்ட. வந்து அண்ணா கிடையாது, அமித்ஷா. அமித்ஷா திமுகவை மாத்திட்ட. அமித்ஷா திமுகவை மாத்திட்டு இங்க போய் கையை கட்டிக்கிட்டு அவன் காலை பிடிச்சிக்கிட்டு நின்றுகிட்டு கிடக்கிற வேலைகளை செய்யல. இதை நாங்க சொல்லல, உன் கூட இருக்கவங்க சொல்றாங்க. உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. அதனால நீ இருக்கிறத காப்பாத்திக்க பிஜேபி கூட நீ போற. பிஜேபி உன்னை எப்படி வேணா நடத்துவாங்க. பிஜேபியால் நீ காப்பாற்றப்படுவ அப்படின்னு
அவங்க நிதி நிறைய கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்றாருங்கம்மா. அவங்க அவரு சிஎம்மா இருக்கும்போது நிதியெல்லாம் நிறைய கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்றாரு.
இதையும் நான் சொல்லுங்க. நீ ஒரு பெரிய திட்டத்தை சாதிச்சதை சொல்லுன்னு தானே சொல்றோம். நீ சொல்ற திட்டங்களாக நீ சொல்லப்படுறது எல்லாமே பாதியோட ஆஃபோட ஓடி போச்சு இல்ல, பாதி பணம் கூட கொடுக்கல. அதை விட கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, மாநில அரசாங்கம் கொடுக்க வேண்டியது இவனையும் கொடுக்கல. இந்தாலே சும்மா பேருக்கு எனக்கு modi நிதி கொடுத்தாரு. என்ன நிதி கொடுத்தாருன்னு பார்லிமெண்ட் தேர்தலில் பேசுனாரு.
இந்த வர்தா புயல் வந்தப்ப கூட நிதி கேட்டு கோரிக்கை வச்சிருந்தாரு. அதுக்கெல்லாம் நிதி கொடுத்தாங்களா?
எங்க கொடுத்தாங்க? எல்லா மாநிலத்திலையும், அதாவது யூபிலையும் குஜராத்லயும் வந்ததுன்னா மூணாவது நாள் நிதி பல ஆயிரக்கணக்கில் கொடுத்தாங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டுல மக்கள் பாதிக்கப்பட்ட நேரத்துல யார் கேட்டாலும் சரி ஒரு ரூபா கூட கொடுக்காம இருந்தாங்களா? அப்ப என்ன பண்ணீங்க?
அதனால தமிழ்நாடு வந்து பிஜேபிக்கு பிடிக்காது. ஆனா பிஜேபிய எடப்பாடிக்கு பிடிக்கும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம், ம். சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்மா, நன்றி.